அந்த தீபாவளி நாள் ஃபுல்லு தமிழ்நாட்டில் எவ்வளோ குடிச்சுக்கிறாங்களோ அதுக்கு மேலே வெறும் திருப்பூர் டவுனில் குடிச்சுக்கிறாங்க. இப்போ ஒரு சுமார் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாட்டிஸ்டிக்.
அப்ப சமூகம் வந்து தன்னுடைய நெறிகளிலிருந்து ரொம்ப டைல்யூட் ஆயிட்டு போறதா நீங்க உணர்றீங்க?
இல்லை, நீங்கள் அவர் தனியான ஆளுன்னு நினச்சிக்க வேண்டாம். நீங்கள் ஏதோ போதை எடுக்கிறவங்கன்னா வேற மாதிரி விசித்திரமான ஆளுன்னு நினச்சிக்க வேண்டாம். நம்ம மாதிரி தான். உங்கள் மனத்தில் ரொம்ப குழப்பம் நடக்குது. இப்போ ரொம்ப கஷ்டம் உட்காருது ஒரு இடத்துல. யாரோ சொன்னாங்க இதை இப்படி வச்சுக்கோங்க நல்லாயிருக்கும், இப்படி பிடிச்சா நல்லா இருக்கும், பண்ணிக்குவீங்களா இல்லையா?
அது உடனே
எவ்வளோ இடத்துல குடிக்காரனுக்கு குடிச்சுக்கிறதுக்கு இடம் இருக்குது, எவ்வளோ டாஸ்மேக்கு ப்ரைவேட்டு பாரு எல்லாம் இருக்குது எனக்கு தெரியல. பட் எல்லாரும் குடிச்சுக்கிற அளவுக்கு இருக்குது, இருக்குதானே?
ஆமா.
ஆனால் எவ்வளோ இடத்துல ஒரு மனிதனை அவன் உள்ளத்துக்காக சும்மா கண்ணு மூடி உட்கார மாதிரி எவ்வளோ இடம் இருக்குது சென்னையில்? உங்களுக்கு தெரியல. என்னதுக்குன்னா நீங்கள் பார்க்கல, எங்கேயோ எங்கேயோ தேடி போகணும். இதுக்கு தான் நான் சொன்னேன், உள்நோக்கி போகிறதுக்கு நாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கலை. மனிதன் வாழ்க்கையில் எந்த அனுபவம் வந்தாலும், ஒரு பாதிப்பு வந்தாலும், ஒரு ஆனந்தம் வந்தாலும், இதுக்கு அடிப்படையான ஒரு ரசாயனம் இருக்குது. இதுக்குள்ள ஒரு விதமான ரசாயனம் நடந்துருச்சுன்னா ஆனந்தமாக இருக்குது, இன்னொரு விதமான ரசாயனம் நடந்துருச்சுன்னா இது இருக்குது. இதனால தான் போதைப் பொருள் எடுக்கிறாங்க, ரசாயனம் மாற்றிக்கிறதுக்காக. இப்போது நம்ம உள் ரசாயனம் நாம் எப்படி மாற்றிக்கிறது உள்ளேருந்துன்றது நாம் இந்த தொழில்நுட்பம் மக்களுக்கு சொல்லி கொடுக்கலன்னா எல்லாருமே போதைக்கு போயிடுவாங்க.